அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த பதிவு எதற்காகனா, இன்னைக்கு ஆகஸ்ட் இருபத்தஞ்சு. இந்த டே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நாள். அது எதுக்கு சொல்லணும்னா, இத்தனை நாள் நான் சொல்லலை, இப்போ எதுக்கு சொல்றேன்னா சொல்ல வேண்டிய கட்டாயம், நான் சொல்லியே ஆகணும் கட்டாயம். ஏன்னா ஆகஸ்ட் இருபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் விஜயகாந்த் பிறந்த நாள். அவர் இப்போ நம்மளை விட்டு போயிட்டாரு. ஆனால் அவரு போனாலும் அவர் செஞ்ச நன்மைகள் நம்ம கண்ணுக்குள்ள வந்து நிற்கும். மற்றவங்க சொன்ன மாதிரி நம்ம சினிமாலேயோ பாடல் புத்தகத்துலையோ படித்து தெரிய வேண்டியதில்லை. விஜயகாந்த் பற்றி நான் நிறைய பார்த்துருக்கேன், நிறைய தெரிஞ்சிருக்கேன். அதுக்காகத்தான் சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்தீங்கன்னா கமல் ரஜினி படத்தை பார்த்ததை விட நான் அதிகமாக பார்த்தது பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் படம் தான். விஜயகாந்த் படத்தை பார்த்து நமக்கே ஒரு நாட்டுப்பற்று, நமக்கே ஒரு எலெக்ஷனில் நிற்கணும், நமக்கே ஊருக்கு சேவை பண்ணணும் அப்படிலாம் ஒரு ஆசை. அது மாதிரி தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். சொல்லப்போனால் நம்ப மாட்டீங்க, எங்கள் தெருவு, நான் இருக்கிற தெருவு, என் குடும்பமே பார்த்தீங்கன்னா காலங்காலமாக டிஎம்கே விழுதுகள். ஆனால் நான் மட்டும் நான் முத முத இணைஞ்ச கட்சி பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் தான். அவர் பண்ணதெல்லாம் நல்லா பார்த்து கவனிச்சுட்டே வந்தேன். ஒரு ஏமாற்றம் என்னன்னா, அவர் சிஎம் ஆகுவார்னு நினச்சேன், ஆகலை. அது எனக்கு பெரிய ஏமாற்றம் தான். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பார்த்தீங்கன்னா நான் ஊருக்கு வந்தேன். என்னோட வேலையெல்லாம் கம்மி பண்ணிட்டு எனக்கு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசை. பிஸ்னஸ் பண்ணது கட்டாயம் அமைஞ்சுது. நான் வந்து சூஸ் பண்ண டேட் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் பிறந்த நாள். அதுதான். ஏன்னா ஏன்னா அவர் நல்லா பிடிக்கும். நம்ம இந்த ஊரில் உட்காந்து ஒரு சேவை பண்ணுறோம், கட்டாயம் அவர் மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அந்த டேட்டு செலக்ட் பண்ணி பண்ணேன். நல்லபடியாக போச்சுது, நல்லபடியாக போயிட்டு இருக்குது. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஐம்பது பேருக்கு சேவை பண்ணணும். இன்னைக்கு எலெக்ஷனில் நான் நிற்கணும்னு ஆசைப்படுறேன் நான். அதுக்கு காரணமே அவர் தான். அதனால தான் இதை இப்போ நான் சொல்கிறேன். அவர் நல்ல மனுஷன், நம்மளை விட்டு போயிட்டாரு. இப்போ என்ன சொல், விஜயகாந்த் அவர்கள் பண்ண சேவை வந்து எல்லாருக்குமே தெரியும். அவர் மாதிரி தான் நான் வாழ்ந்துட்டு வர்றேன். அவரை எனக்கு நல்லா பிடிக்கும். மற்ற அரசியல்வாதி இல்லாமல் அவர் தான், அவரை மாதிரி தான் வாழணும்னு சொல்லி நான் வந்துட்டு இருக்கிறேன். கட்டாய சூழ்நிலை, என்ன சொல்றதுன்னு தெரில. அவர் போயிட்டாரு. கட்டாயம் அவர் மாதிரி நல்லது பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து சேவ் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட ஆசை என்னன்னா, அவருக்கு பேர் என்னன்னா, வெள்ளிக்கிழமை தோறும் பிரியாணி போட்டாரு, சாப்பாடு போட்டாருன்னு சொல்லி தான். என்னால் முடியலை, கட்டாயம் இந்த வருஷம் முடியலை, இத்தனை வருஷம் என்னால் முடியலை. இனிமேல் உள்ள காலங்களில் நான் அவர் மாதிரி பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்கு எல்லாம் வல்ல இறைவன் தான் வழிகாட்டணும். அவர் மாதிரி வாரத்துக்கு வெள்ளிக்கிழமை கொடுக்கறதுனாலும் பரவாயில்ல, மாசத்துக்கு ஒரு நாள் கொடுக்கலாம்னு பரவாயில்ல, அவர் பிறந்த நாள் அவர் நினைவு நாள்ல கொடுக்கலாம்னு சொல்லி தான் என்னோட ஏம். இப்போ இக்கட்டான சூழ்நிலை இருக்கனால கடவுள் துணை புரிவார். நம்ம கேப்டன் புகழ் ஓங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயம் வந்து அதுக்கு அவர் வழிநடத்துவார் நினைக்கிறேன்.
வேற ஒன்றும் இல்லை, கட்டாயம் கேப்டன் நல்லதே நடக்கும். ஏமாற்றம் என்னன்னா அவர் வந்து ஒரு முதல்வர் ஆகலை, அது மட்டும்தான். சரி, அவர் பண்ண மற்றவங்க மாதிரி இல்லாமல் அவர் இப்போ மறைந்த நாட்கள்ல இருந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே நான் இன்னைக்கு பிறந்தாலும் இந்த டேட்டு அப்படி யாரும் சொல்லி பார்த்ததில்லை. அதுவே அவர் நம்மளை வின் பண்ணிட்டாரு. அது அவர் நமக்கு பெரிய டாப்ல உட்காந்துருக்காரு. சிஎம் பதவிலாம் தேவையில்லை. மறுபடியும் சொல்றேன், கேப்டன் புகழ் வாழ்க. மற்றும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.